பம்பையிலே பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். ஒரு பத்து நிமிஷம் நிற்க வைக்கிறாங்க, ஒரு அஞ்சு ஸ்டெப் தான் நகர்றோம், திருப்பி பத்து நிமிஷம் நிற்க வைக்கிற மாதிரி இருக்கு. மலை மேலே தண்ணி பார்த்தீங்களா எந்த கலர்ல இருக்குன்னு, அப்படியே ஒரு பால் கலர்ல மாதிரி இருக்கு. இது ஐஸ் கட்டிலாம் எந்த ஜூஸும் கிடையாது, இது வந்து பார்த்தீங்கன்னா மேல இருந்து பிடிச்ச தண்ணி. ஒரு வழியாக ரொம்ப நேரம் கழிச்சு ஐயப்பனை பார்க்க போறோம்னு நினைக்கிறேன்.
Hey fam, welcome back to our channel. இந்த vlogல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ரொம்ப நாளா பார்த்தீங்கன்னா நம்ம Sabarimala போறோம்னு சொல்லி அந்த vlog போறோம் போறோம் உங்களையும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண வச்சுட்டேன். ஸோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் நம்ம இருமுடி கட்டி Sabarimala க்கு பார்த்தீங்கன்னா போக போகிறோம். ஸோ அந்த vlog எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணுறோம்லாம் எல்லாமே தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ Sabarimala ஏறுறதுலேருந்து இருமுடி கட்டி ஸோ நம்ம எங்கெங்கே போகிறோம் அப்படிங்கிற எல்லாத்தையுமே காட்ட போகிறேன். ஸோ இந்த vlog எத்தனை பார்ட்டாக வருது அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஸோ இந்த vlogல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் விரும்பிட்டு இருந்ததும் வரும். ஸோ ஐயப்பனை பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐகானை கிளிக் பண்ணி நான் போகிற வீடியோ எல்லாமே ஃபர்ஸ்ட் டைம் மொபைல் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம். கிளம்புறதுலேருந்து உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன்.
வருஷம் வருஷம் நான் ஐயப்பனுக்கு மாலை போட்டு மலைக்கு போயிட்டு வர்றது வழக்கம் தாங்க. ஸோ அதே மாதிரி தான் இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா நான் மாலை போட்டுட்டு மலைக்கு போக போகிறேன். ஸோ இருமுடி கட்டுவாங்க எல்லாரும் சேர்ந்து. ஸோ இருமுடி கட்டுற இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நானும் இப்போ இருக்கேன். நான் தான் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்து இருமுடி கட்ட போகிறேன். எனக்கு தான் கட்ட போகிறாங்க.
இருமுடி கட்ட Sabarimala க்கு விரதம் இருந்தோமே, ஐயன் கதிரொளி கண்ணின் தரிசனம் கிட்ட தவமும் கிடந்தோமே. பப்பா வாசா சபரிகிரீசா சுவாமி அப்பா ஐயப்பா, காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. காலோடு கல்லும் முள்ளும் நான் கடந்து வாரேனே, நாவோடு ஓஞ்சரணம் தாவோலிக்க வாரேனே. வம்புகள் பாட நான் இருப்பேனே, வம்புகள் பாட நான் இருப்பேனே.
ஃபேம், நேற்று நைட்டு நாங்கள் ஒம்பது மணி இல்லைன்னா பத்து மணிக்கு கிட்டக்க இருக்கோம். நாங்கள் கிளம்ப போகும்போது கிளம்பி இப்போ எத்தனை மணிக்கு நாங்கள் ரீச் ஆகிருக்கோம் அப்படின்னா ஃபைவ் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிலக்கல் ரீச் ஆகிட்டோம். ஸோ இப்போ நிலக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு நாங்கள் பம்பா பஸ்ஸை பிடிச்சி போகணும். பட் வந்து நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், ஏன் ப்ரோ எரிமேலிக்கு போகல அப்படின்னு சொல்லி. ஸோ எரிமேலிக்கு வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா போவாங்க. ஃபஸ்ட்டு அங்கே போயிட்டு பேட்டை துள்ளிட்டு அப்படி தான் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் வந்து பம்பாய்க்கே வருவாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது Sabarimala யிலங்கிறனால எரிமேலிக்கு பார்த்தீங்கன்னா போகவே இல்லை. ஸோ நீங்கள் யாராவது Sabarimala க்கு வந்தீங்கன்னா எரிமேலிக்கு போயிட்டு பேட்டையெல்லாம் துள்ளிட்டு வாங்க. அது ரொம்ப ஜாலியாகவும் இருக்கும், ரொம்பவும் நல்லதும் கூட. பேட்டை துள்ளுற எரிமேலியில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதி மத வேறுபாடு இன்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா சாமி கும்பிடுவாங்க. பாவர் அப்படிங்கிறவர் வந்து ஒரு முஸ்லீமு. ஸோ அவருக்கும் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஐயப்பனும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க, நண்பர்களாக இருந்தனால அந்த இடத்துல சந்தித்தனால தான் பார்த்தீங்கன்னா அந்த இடத்த எல்லாருமே வழிபட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஜாதி மதம் எதுவுமே இல்லாமல் அந்த இடத்துல கும்பிட்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவே எனக்கும் பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக தான் இருக்குது. ஃபேம், நாங்கள் நைட்டு கிளம்புனதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நைட்டே பார்த்தீங்கன்னா பஸ் ஏறி நாங்கள் காலையில் பார்த்தீங்கன்னா நிலக்கல் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு வந்துட்டோம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நிலக்கல் பஸ் ஸ்டாண்டு. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த நிலக்கல்லில் பார்த்தீங்கன்னா இறங்கணும். இங்கேருந்து பம்பாவுக்கு பார்த்தீங்கன்னா பஸ் பிடிச்சி தான் போகணும். ஸோ நாங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பஸ்ஸுக்காண்டி தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், வரட்டும் அப்படின்னு. ஏங்க இந்த பஸ்ஸை பிடிச்சி ஏறுறதுக்குள்ளே நாங்கள் பட்ட பாடு இருக்கே எப்பா, ஃபேம் ஒரு வேளை ஏறியாச்சு. ஏறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு. ரொம்ப கூட்டமாக இருக்குது பஸ்ஸு. ஸோ உங்களுக்கு நான் பம்பாயில் பார்த்தீங்கன்னா இறங்கிட்டு மித்ததை வந்து கண்டினியூ பண்ணுறேன். நம்ம பம்பா ரீச் ஆகிட்டோம். நிலக்கல்லேருந்து பம்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ட்ராவல் இருக்கும். பஸ் ஃபேர் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐம்பது ரூபா ஒரு ஆளுக்கு. ஸோ இதே ஏசி பஸ் அப்படின்னா எண்பது ரூபா பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு. நம்ம வந்து நார்மல் பஸ், ஸோ வந்து ஃபிஃப்டி ருபீஸ் தான் பர் பர்சன். ஸோ பம்பாயில் பார்த்தீங்கன்னா இறங்கியாச்சு. இனி நம்ம போயிட்டு பம்பா நதியில் குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருமுடி பைய வச்சு சாமி கும்பிட்டுட்டு மலை ஏற ஆரம்பிக்கலாம். சரி வாங்க பம்பா நதியை பார்த்தீங்கன்னா அப்படியே நெருங்கி நடந்து போகலாம். ஃபேம் பம்பை நதி உங்களுக்கு தெரியுதா? இதுதான் பார்த்தீங்கன்னா பம்பை நதி. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. கோடிக்கணக்கான பக்தர்கள் பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து சபரிமலைக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் நம்ம ஒருத்தர் அப்படிங்கிறது ரொம்பவே இதாக தான் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பம்பை நதியில் உங்களுக்கு தெரியும் எங்க வரிசை ரொம்ப, அதாவது ரொம்ப கூட்டங்க சீரியஸாக வந்து. அதுவும் இல்லாமல் அடைச்சு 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 விட்றாங்களா, ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஸோ இனி பின்னாடி வர வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனி கீழே நம்ம போயிட்டு இந்த பம்பை நதியில் நம்மளும் பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு அடுத்து நம்ம அப்படியே பார்த்தீங்கன்னா கிளம்ப வேண்டியதான். எங்கள் நதியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் பம்பை நதியில் குளிச்சாச்சுங்க. குளிச்சதுக்கப்புறம் இருமுடி பையெல்லாம் வச்சு கூட்டமாக நம்ம எத்தனை பேர் போயிருக்கோமோ அத்தனை பேர் பார்த்தீங்கன்னா சரணம் சொல்லி சாமி கும்பிடணும். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா மலையேற ஆரம்பிக்கணும். நாங்களும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் சாமி கும்பிட்றதுக்கு தான் இப்போதைக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். சுவாமியே சரணமையப்பா சொல்லி நாங்கள் பார்த்தீங்கன்னா மலையேற ஆரம்பிச்சாச்சு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், பம்பை நதியோட என்ட்ரன்ஸு. ஸோ இந்த இடத்துல எவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க. நான்லாம் பார்த்துட்டு மிரண்டுட்டேன். இதெல்லாம் விட ஹைலைட் என்ன தெரியுங்களா, பத்து நிமிஷம் பார்த்தீங்கன்னா நிற்க வைக்கிறாங்க. பத்து நிமிஷம் கழிச்சு ஒரு அஞ்சு ஸ்டெப்பு தான், கரெக்டாக அஞ்சு ஸ்டெப்பு தான் என்னையே பார்க்குறோம். அஞ்சு ஸ்டெப்பு, திருப்பி பத்து நிமிஷம், திருப்பி அஞ்சு ஸ்டெப்பு, சும்மா அடைச்சு அடைச்சு தான் விடுறாங்க. இதுதான் கொஞ்சம் கடுப்பாச்சு. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் கழிச்சு நாங்கள் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு தேங்காய் உடைச்சிட்டு தான் பார்த்தீங்கன்னா போவாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைக்கணும். ஸோ அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இங்கே எவ்வளோ கூட்டம் அப்படிங்கிறத பாருங்க. எல்லாருமே பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைச்சிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட்டு தான் மூலியமாக தான் போகணும். முன்னாடியெல்லாம் சபரிமலைக்கு யார் வேணால் போகலாம், ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட் புக் பண்ணால் மட்டும்தான் விடுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு ஃப்ரீ தான். அதுக்கு நீங்கள் எந்த ஃபீஸும் கட்டணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஆன்லைன் டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளேயே சபரிமலை ஏறுறதுக்கே பார்த்தீங்கன்னா உங்களை விடுவாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா அப்படியே போய் தேங்காய் உடைச்சிட்டு சபரிமலை ஏற ஆரம்பிக்கலாம். நாம ஒரு முக்கியமான விஷயம், ஆன்லைன் டிக்கெட் வந்து நீங்கள் இங்கே புக் பண்ணக்கூடாது. அதாவது சபரிமலை வந்தாலாம் புக் பண்ணக்கூடாது. நீங்கள் வீட்டிலே மொபைலில் இல்லைன்னா பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இ சேவை மையத்தில் பார்த்தீங்கன்னா புக் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வந்து தான் பார்த்தீங்கன்னா அந்த ஆதார் கார்டு நெக்ஸ்ட் வந்து அந்த புக்கிங் டிக்கெட்டை பார்த்தீங்கன்னா இங்கே காமிச்சாதான் உங்களை ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா வெளியே விடுவாங்க. நார்மலாக சும்மா போனால் விட்டுருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆன்லைன் டிக்கெட் அந்த இது இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா விடுவாங்க. நம்மளும் பார்த்தீங்கன்னா கையில் ஆன்லைன் டிக்கெட் வச்சிருக்கோம். அப்படியே பார்த்தீங்கன்னா ஆன்லைன் டிக்கெட்டை காமிச்சிட்டு நம்ம கிளம்ப வேண்டியதா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேமரா அலோடு கிடையாது.
உன் படி தேடி நான் வந்தேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, உன்
ஃபேம் செக்கிங்லாம் முடிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே வந்தாச்சு. ஸோ அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும். இனி நம்ம கூட வந்த ஒரு ரெண்டு மூணு பேர் பார்த்தீங்கன்னா என்ன செக்கிங் முடியாமல் இருக்குது. ஸோ அதுக்கோசரம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஃபேம் ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா அந்த செக்கிங் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாம் இப்போ கிளம்பியாச்சு. ஸோ இப்போ தான் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பார்ப்போம். காலைல வேறு அடிபட்டுருக்குல்ல, நான் நீங்கள் உங்கள்கிட்ட காமிச்சேன்ல. ஸோ அது வேறு ரொம்ப பெரிய புண்ணாக இருக்குது. ஸோ அதில் எப்படி நடக்க போகிறோம் அப்படிங்கிறது தெரில. ஸோ அது வந்து வர்றது இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம போகிற பாதை. ஸோ உங்களுக்கு நான் கொஞ்சம் மேலே போயிட்டு கண்டினியூ பண்ணுறோம்.
உங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நடக்க முடியாமல் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா டோலி சர்வீஸ் அப்படின்னு ஒரு சர்வீஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏறுறதுக்கு மட்டும் அப்படின்னா மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணணும். ஏறிட்டு இறங்கணும் அப்படின்னா ஆறாயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா பே பண்ணணும். ஸோ உங்களை உட்கார வச்சு நாலு பேர் பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போவாங்க. இடையில நீங்கள் அவங்களுக்கு டீ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்குறப்பெல்லாம் நீங்கள் வாங்கி தர மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் வீட்டில் வயசானவங்க இருக்காங்க அப்படின்னா இந்த டோலி சர்வீஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
உன் படி தேடி நான் வந்தேனே, உன் புகழ் பாட நான் இருப்பேனே, உன் படி தேடி நான் வந்தேனே, தானாக தேடி வந்தோம் உனைக்கான.
ஃபேம் நம்மளும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஏறிட்டோம். ஏறி எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நானூறு மீட்டர் வந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் இல்லைன்னா எயிட் கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருக்கும் கீழேருந்து மேலே சபரிமலைக்கு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் மேலே ஆரம்பிச்சிட்டோம். ஸோ வந்து இது கழுதப்பாதை. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். நேர்பாதையில் போனீங்க அப்படின்னா அது வந்து நேர்பாதைங்கிறது வேற. ஸோ மொத்தம் இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. இதில் கழுதப்பாதையில் போனீங்க அப்படின்னா டிராக்டரி போகிறது, டோலி போகிறதெல்லாம் இந்த வழி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அடைக்க மாட்டாங்க. இதுக்கு ஆப்போசிட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு வழி இருக்குது. ஸோ அங்கே போனீங்க அப்படின்னா அடைச்சடிச்சு தான் விடுவாங்க. இந்த வழி எப்போவுமே ஓப்பனாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரியல. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நாங்கள் போன வருஷம் போனப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த வழியில தான் போனோம். அடைச்சு அடைச்சு தான் பார்த்தீங்கன்னா விட்டாங்க. பட் இப்போ போனப்போ பார்த்தீங்கன்னா அந்த கழுத பாதையில் போயிட்டாங்க. ஸோ இங்கே வந்து அடைக்கலாம் மாட்டாங்க. ஏன்னா டிராக்டரி டோலிலாம் போயிட்டு போயிட்டு இருக்குல்ல. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அடைக்க மாட்டாங்க. மேலே இருக்க சபரிமலைக்கு தேவையான பொருள்கள் எல்லாமே இந்த டிராக்டரி வழியாக தான் பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போவாங்க. ஸோ இது மாதிரி ஒன்று ரெண்டு மூணு நாலு டிராக்டர்லாம் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது டிராக்டரி பக்கம் இருக்குது. இது போயிட்டு வந்துட்டும் போயிட்டு வந்துட்டுமா தான் இருக்கும். இடையில பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ஆகிறதுக்காக லெமன் ஜூஸ், அதாவது லெமன் சோடா, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, இது மாதிரிலாம் இருக்கும். ஸோ இந்த இடத்துல இவரை பார்த்து நான் ரொம்பவே இன்ஸ்பிரேஷன் ஆகிட்டாங்க ஆக்சுவலாகவே. ஏன்னா அவருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரே கால் தான் இருக்குது. நிறையா பேர் டோலி பயன்படுத்திட்டு போகிற அந்த சமயத்தில் அவர் பார்த்தீங்கன்னா தன்னம்பிக்கையை இழக்காம ஒரே ஒரு கா காலை வச்சுட்டு அந்த ரெண்டு கையை வச்சு மட்டுமே பார்த்தீங்கன்னா மேலே ஏறி வர்றாரு. பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா எனக்குலாம் ஒரு மாதிரி புல்லரிச்சிருச்சு. மலை மேலே தண்ணி பார்த்தீங்களா எந்த கலரில் இருக்குன்னு, அப்படியே ஒரு பால் கலரில் மாதிரி இருக்குது. இது ஐஸ் கட்டிலாம் எந்த ஜூஸும் கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே இருந்து பிடிச்ச தண்ணி. டேஸ்ட்லாம் சொல்லவே முடியாதுங்க, வேற மாதிரி இருக்கு டேஸ்ட்டு. பட் தண்ணி கலர் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். ஒரு வழியா கீழே இருந்து ஏழு கிலோமீட்டர் டிராவல் பண்ணி நாங்கள் மேலே வந்துட்டோம். பதினெட்டாம் படிக்கும் எங்களுக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்நூறு மீட்டர் தொள்ளாயிரம் மீட்டர் தான் இருக்கும். ஸோ அந்த அளவு தான் இருக்குது. ஸோ இங்கேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கூட்டம் அப்படின்னு. கிட்டத்தட்ட நடைய சாத்திட்டாங்கங்க. ஸோ மூணு மணிக்கு பார்த்தீங்கன்னா நட சாத்தி சி சாரி ஒரு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நட சாத்திடுவாங்க. சாத்திட்டாங்க அப்படின்னா திருப்பி மூணு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனே பண்ணுவாங்கங்க. ஸோ இப்போ நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் நட ஓப்பன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ நட சாத்தி வச்சிருக்காங்கல்ல, ஸோ அதனால. ஆமாம், உங்களுக்கு இங்கேருந்து பதினெட்டாம் படி தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக தான் இருக்குது. பதினெட்டாம் படி இந்த தூரத்தில் ஒரு கொடிக்கம்பம் இருக்குல்ல, ஸோ அங்கே தான் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் படி இருக்குது. ஒரு வழியாக ரொம்ப நேரம் கழிச்சு ஐயப்பனை பார்க்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஐயப்பன் கோயில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டன் கலரில் இருக்குல்ல, ஸோ அதான் பார்த்தீங்கன்னா சபரிமலை ஐயப்பன் கோயில். ஸோ அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் நின்றுட்டு இருக்கோம். நட சாத்தி இருக்கனால வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் இருக்கு நாங்கள் போய் பார்க்கறதுக்கு. சாமியை பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பார்த்துட்டு வந்தாச்சு. பார்த்துட்டு வந்துட்டு நாங்கள் ஒரு ரெண்டு மணி நேரம் தூங்கிட்டோம். தூங்குனதுக்கப்புறம் எல்லா சாமியுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்ததுக்கப்புறம் எல்லாத்தோட நெய் தேங்காயுமே உடச்சி நெய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பாங்க. ஸோ இந்த நெய் வந்து உருகக்கூடாதுங்க. இந்த மாதிரி அந்த வாளியில் இருக்குல்ல, ஸோ அந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தான் பார்த்தீங்கன்னா இருக்கணும். உருகி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ மணி பார்த்தீங்கன்னா ஆறு முப்பத்தி ரெண்டு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த நெய் தேங்காய்லாம் உடச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்துட்டு அதாவது மூணு மணிக்கெல்லாம் சாமி பார்த்துட்டோம் ஃபேம். வந்துட்டு வந்து தூங்கிட்டோம். தூங்கிட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா நெய் தேங்காய் உட நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நெய் தேங்காய் உடச்சிட்டு எல்லா சாமியுமே வந்ததுக்கப்புறம் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன் அப்படின்னா பதினோரு மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா கடைசி பஸ்ஸு. உங்களுக்கு நான் நல்லா சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. நிலக்கல்லேருந்து பம்பைக்கு பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கு தான் கடைசி பஸ்ஸு. ஸோ பதினோரு மணிக்குள்ளே நீங்கள் இறங்கினா மட்டும்தான் நீங்கள் பஸ்ஸை பிடிச்சி நிலக்கல்லேருந்து அங்கே நீங்கள் பம்பைக்கு போக முடியும். ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா மைண்டில் வச்சுட்டு நீங்கள் இறங்குங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே கிட்டத்தட்ட செவன் கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி திருப்பியும் பார்த்தீங்கன்னா நாங்கள் கீழே இறங்கியிருக்கோம். ஸோ சபரிமலையை பார்த்தீங்கன்னா நீங்கள் முக்கால்வாசி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா விளாக் சீக்கிரமாக முடிஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா பார்க்காதீங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து மொபைல்ஸ் அண்ட் கேமரா வந்து ப்ராஹிபிட்டட் ஒர்க் யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்பயும் பார்த்தீங்கன்னா பத்தே கால் ஆயிடுச்சுங்க. பதினோரு மணிக்கு தான் கடைசி பஸ்ஸு. ஸோ வர்றவங்க மிஸ் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்குள்ளே வந்து பஸ் ஏறிக்குங்க. எங்கள் பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா கிளம்பிருச்சு. உங்களுக்கு இப்பயே பார்த்தீங்கன்னா எவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே ஃபார்ம், அடுத்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படிங்கிற சஸ்பென்ஸு. So wait.